இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எப்படிலாம் சேமிக்கலாம், சேமித்ததை எப்படிலாம் இன்வெஸ்ட் பண்ணலான்றதை பார்க்கணுங்க. முத சம்பாதிக்கிறது கூட பெரிய விஷயம் இல்லைங்க. அந்த சம்பாதிக்கிற காசை எதில் ஃப்ளிப் பண்ணி போடணும், எதில் போட்டால் நமக்கு அதிகமான லாபம் வரும்ன்றதை முத தெரிஞ்சுக்கணுங்க. அதுதான் ரொம்ப முக்கியமானது. அதுதான் ரொம்ப பெஸ்ட்டாகவும் நம்ம கண்டுபிடிக்க வேண்டியதும் கூட. இப்போ நமக்கு மொதல் நீடு என்னன்னு பார்த்துக்கோங்க. ஒன்று நமக்கு வீடு, இல்லை பிள்ளைங்களுக்கு படிப்பு, இல்லை நாளைக்காக நம்ம இன்வெஸ்ட் பண்ண போகிறோம்னா அதை அப்படியே ஃப்ளிப் பண்ணி போடுங்க. ஏன்னா நம்மக்கிட்ட இருக்க அமௌண்ட்டுக்குள்ளே தான் நம்ம சேவ் பண்ண முடியும். நான் இப்பயும் சொல்கிறேன், நிறைய பேர் சொல்கிறாங்கன்ட்டு நம்ம கோல்டு வாங்குகிறோம், இல்லை ஒரு வீடு வாங்குகிறோம், ஒரு லோன் போடுவோம், இல்லைன்னா கடன் வாங்கி அந்த நகையை எடுப்போம். அது பெரிய தப்புங்க. நம்ம மிடில் கிளாஸில் பண்ணுற முக்கால்வாசி பேர் பண்ணுற தப்பு அதுதான். கடன் பக்கம் முடிஞ்ச அளவுக்கு போகிறத தவிர்த்துருங்க. நம்ம கையில் என்ன இருக்கோ அதை வச்சு சேமிக்க பார்க்கணும். அதுக்குள்ளே எவ்வளோ சேமிக்க முடியுமோ அதுதான் நம்ம கையில் நிரந்தரமாக இருக்க போகிறது. கடன்றது நாளைக்கு நிச்சயமாக நம்ம அவங்களுக்கு திருப்பி கொடுத்தாகணும். இப்போ ஒரு ரூபா வாங்குறோம்னா அது வட்டியோடு சேர்த்து ரெண்டு ரூபா ரெண்டாயிரம் ரூபான்ற மாதிரி கொடுக்கணும். அதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தாலும் நம்ம கையில் இருக்க காசை வச்சு சேர்த்து பழகி பாருங்கள். அதுதான் என்றைக்குமே நம்ம கையில் நிலைக்கும். மொதல் வீட்டுக்கு தேவைன்னா மொதல் நீங்கள் ஒரு வாடகை வீட்டில் இருக்கீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு அந்த வாடகை வீட்டிலேருந்து ஒரு ஒத்தி வீட்டுக்கு போக மொதல் பிளான் பண்ணிடுங்க. ஒத்தி வீட்டுக்கு போகிறீங்கன்னா எடுத்தோடனே ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சம்லாம் கொடுக்க வேணாங்க. இப்போ இருக்கிற வீடோட கொஞ்சம் சின்ன வீடாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு ரெண்டு லட்சம் ஒரு லட்சம்ன்ற மாதிரி ஒத்திக்கு போகிறதுக்கு மொதல் பிளான் பண்ணுங்க. அந்த பிளான் பண்ணிவிட்டு ஒத்திக்கு போயிட்டு இந்த வாடகைன்னு ஒன்று கொடுப்பீங்க பாருங்கள், அந்த காசை வந்து நீங்கள் நகைச்சீட்டு போட்டு நகை எடுங்க. என்கிட்ட கேட்டிங்கன்னா முக்கால்வாசி நான் என்ன சொல்லுவேன்னா நகைச்சீட்டு போட்டு நகை எடுங்கன்னு தான் சொல்லுவேன். இப்போ பல்காக வச்சுருக்கோம், இல்லை ஒரு பல்காக ஒரு அமௌண்ட் வருதுன்னு போய் நகை எடுப்போம் அப்படின்னு எடுக்காதீங்க. செய்கூலி சேதாரம் அள்ளி தட்டிடுவாங்க. இதில் ஜிஎஸ்டி வேறு இருக்குது. அப்படின்ற பட்சத்துக்கு நீங்கள் என்ன பண்ணலான்னா அதே காசை நீங்கள் பேங்க்கில் போட்டு வச்சுட்டு மாதம் ஒரு அமௌண்ட் பத்தாயிரம் இருபதாயிரம் ஐயாயிரம் ரெண்டாயிரம்னு கூட நீங்கள் நகை கட்டிக்கிட்டே வரலாம். ஏன்னா நம்ம நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டோம். இப்போ நகை எட்டாயிரத்துக்கிட்டலாம் தொட போகுது. இன்றைக்கி ரேட்டே ஏழாயிரத்தி நூறுரூபா கிட்ட வந்துருச்சு. அப்படின்னும் போது நம்ம இருக்க இருக்க கூடிக்கிட்டு தான் போகுமே தவிர குறையாது. குறைஞ்சாலும் நம்ம வாங்கின ரேட்டோட குறையுன்றதுக்கு நிச்சயமாக அந்த அளவுக்கு அடிமட்டத்துக்கு தங்கத்தோட மதிப்பு குறையவே குறையாது. நீங்கள் வேறு எதுலையாவது இன்வெஸ்ட் பண்ண பயப்படுறீங்கன்னா இந்த மாதிரி கூட இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த கல் வச்ச நகைகளை தவிர்த்துருங்க. ஏன் சொல்கிறேன்னா நம்ம எடுக்கிறது எல்லாமே நாளைக்கு நம்ம குடும்பத்துக்கு ஒரு கஷ்டத்துக்கோ இல்லை நாளைக்கு நம்ம குழந்தைங்களுக்கு சேமிப்புக்கு தான் சேர்த்து வைக்கிறோம். அப்படின்ற பட்சத்துக்கு கல் நகையெல்லாம் எடுத்தீங்கன்னா நிச்சயமாக நான் பார்த்த நிறைய பேர் பார்த்துருக்கேன், ஜிமிக்கி எடுத்தாலே கல் ஜிமிக்கி தான் எடுப்பாங்க. ஜிமிக்கி ஏன் அப்படிக்கா அப்படி எடுக்கிறீங்கன்னு கேட்டோம்னா எனக்கு அதான் பிடிக்கும் அப்படிம்பாங்க. அது வந்து ரொம்ப தப்புங்க. ஏன் சொல்கிறேன்னா அந்த கல்லெல்லாம் விழுந்துருச்சுன்னு நினச்சிக்கோங்க, அதுக்கு மதிப்பு இல்லை. ஆனால் நம்ம வாங்கும்போது பார்த்திங்கன்னா இந்த கல்லுக்கும் ஒரு மதிப்பு, அந்த கீழே அந்த முத்துக்கும் ஒரு மதிப்பு, கோல்டுக்கு மதிப்பு அப்படின்னு தனித்தனியாக போட்டு நம்மளோட பில் போட்டு வாங்கியிருப்பாங்க. ஆனால் நம்ம ரிட்டர்ன் பண்ணும்போது இதெல்லாம் மதிப்பே இல்லைன்ட்டு எடுத்துகிட்டு வெறும் தங்கத்தை மட்டும்தான் உருக்கி அந்த தங்கத்துக்குள்ள வேல்யூ மட்டும்தான் நமக்கு போட்டு கொடுப்பாங்க. அப்படின்னு பாருங்கள், அது எடுக்கும்போது எவ்வளோ செய்கூலி சேதாரம், ஜிஎஸ்டி எல்லாம் கட்டி வாங்கின நகை இன்றைக்கி நமக்கு ஒன்றும் இல்லாமல் பயன் இல்லாமல் போயிடக்கூடாது. அதனால் நகை வாங்கும்போது கெட்டி நகையை எடுங்க. மினிமம் அரை பவுனுக்கு குறையாமல் நகை எடுக்காதீங்க. நான் எப்பயுமே அதான் சொல்வேன். ஏன்னா நம்ம எடுக்கிறது அழகுக்காக இல்லை. எனக்கு தெரிஞ்சு மிடில் கிளாஸில் எடுக்கிறவங்க எல்லாம் நாளைக்கு நம்ம குழந்தைங்களுக்காகவும் நம்ம லைஃப் சேஃப்டிக்காகவும் தான் எடுக்கிறோம். அப்படின்னும்போது எக்ஸ்ட்ரா எடுத்தாலும் பரவாயில்ல, கம்மியாக நகை எடுக்காமல் மினிமம் ஒரு அரை பவுன்லேருந்து சேவ் பண்ண ஆரம்பிச்சிருங்க. இந்த ஜிமிக்கி இந்த நெக்லஸ்லாம் கொஞ்சம் எடுக்கிறீங்கன்னா அந்த கல் வச்சதை கொஞ்சம் தவிர்த்துருங்க. அதே நேரத்தில் இந்த இந்த தோடுலேயே பாருங்களேன், அந்த கடைசியில் பாருங்களேன், கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஒரு குட்டி குட்டி பால்ஸ் மாதிரி வச்சுருப்பாங்க. இதுவுமே நமக்கு ரொம்ப நஷ்டம். வாங்கப்போ வாங்கினப்போ அழகாக இருக்கும், ஒரு ரெண்டு மூணு தடவை போடும்போது அழகாக இருக்கும். நாலாவது தடவை போடும்போது நிச்சயமாக அந்த பால்ஸ் எல்லாம் எங்கேயாவது விழுந்துடும். மிஸ் ஆயிடுச்சுன்னா அதை எடுக்கவே முடியாது. அதுமாதிரி விழுந்தாலும் யாரும் எடுத்து கொடுக்க போகிறது, ஏன்னா அது எடுத்து கொடுக்குற அளவுக்கு பார்வையாகவும் அது இருக்காது. அழகாக இருக்கேன்னு எடுத்துருப்போம், அது நிச்சயமாக மிஸ் மிஸ் ஆயிடுச்சுன்னும் போது ஒரு பிரயோஜனம் இல்லாமல் யாருக்குமே பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். அதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு இந்த பால்ஸ் வச்சதை கொஞ்சம் தவிர்த்துருங்க. இந்த மாதிரி குட்டி குட்டியாக நீங்கள் சேவ் பண்ண ஆரம்பி இப்போ தான் ஆரம்பிக்க போகிறேன், ஆனால் எனக்கு எப்படி இது பண்ணணும்னு தெரிலன்னா மினிமம் ஒரு அரை பவுன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். அந்த மாதிரியே எடுங்க. ஏன்னா அரை பவுனுக்கு கீழே எடுத்திங்கன்னா நிச்சயமாக அது டேமேஜ் ஆகும். திருப்பி நீங்கள் போட்டிங்கன்னா பாதிக்கு பாதின்னு சொல்லி நஷ்டமாகும். எடுக்கும்போது இருந்த மதிப்பு விற்கும் போது நகையோ எந்த பொருளாக இருந்தாலும் மதிப்பு நிச்சயமாக கம்மியாக தான் ஆகுமே தவிர அதிகமாக ஆகவே ஆகாதுங்க. அதை மட்டும் மைண்டில் வச்சு கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த ஒவ்வொரு காசையும் சேர்த்துருப்போம், நமக்கு தெரியும் அந்த வலி என்னன்றதும். அதனால தான் சொல்கிறேன். இந்த மாதிரிலாம் ஜிமிக்கி அடிக்கிறீங்கன்னா இந்த கீழே அந்த டிசைன்ஸ்லாம் இருக்குது பாருங்களேன், முத்து இந்த இந்த கலர் கலர் ஸ்டோன்ஸ் அதெல்லாம் தவிர்த்துருங்க. ப்ளெயினாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, அது நிறைய நாள் நீடிக்கிற நகையாக இருக்கணும், எடை கூடின நகையாக இருக்கணும். அந்த மாதிரி சேவ் பண்ண ஆரம்பிங்க. அந்த மாதிரி சீ இப்போ தான் நீங்கள் நான் சேர்க்க போகிறேன்னா சீட்டு போட்டு எனக்கு தெரிஞ்சு ஆரம்பிங்க. அதுதான் இருக்கிறதே பெஸ்ட்டு. செய்கூலி சேதாரம் கிடையாது, ஜிஎஸ்டி மட்டும் தான் நம்ம கட்ட போகிறோம். நான் நிறைய கடையில் போய் பாருங்களேன், ஒரு பவுன் எடுக்க போகிறோம்னா ஒரு கிராம் நிச்சயமாக நம்ம செய்கூலி சேதாரம் ஜிஎஸ்டி கட்டிட்டு வருவோம். இன்றைக்கி ரேட்டு ஒரு கிராமோட மதிப்பு ஏழாயிரத்தி நூறுரூவா. அப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஜிமிக்கிலாம் எடுங்க. இதெல்லாம் கொஞ்சம் உங்களுக்கு நீங்கள் ஒரு ரெண்டு பவுன்லேருந்து எடுக்க ஆரம்பிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப நாள் நீடிக்கும். நம்ம குழந்தைங்களுக்கும் போட்டு பார்க்கலாம், நம்மளும் போட்டு பார்க்கலாம். அதில் எந்த டோ ஸ்டோன்ஸ் இல்லை பாருங்கள். நான் சொல்கிற அந்த முத்து டிசைன் கூட பாருங்களேன், தனியாக தொங்காது. மொதல் பார்த்த நீங்கள் டிசைனில் பார்த்த மாதிரி தொங்காது. இதில் பாருங்கள், அப்படியே அட்டாச்சிங் வச்சு அந்த முத்து டிசைன் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி எடுங்க. அதே மாதிரி இந்த ஜிமிக்கிலே லாஸ்ட்டு ஜிமிக்கில் பார்த்தீங்கன்னா அந்த உள்ளே அந்த சின்ன பால் மாதிரி இருக்கும், அந்த இது கூட தவிர்த்துருங்க. முடிஞ்சால் கடையில் எடுத்துக்கிறாங்கன்னா எடுத்துகிட்டு அந்த ரேட்டுக்குள்ளதுக்கு நீங்கள் சின்னதாக ஸ்டட்டு அந்த மாதிரி கூட இது பண்ணிக்கலாம். அதை முடிஞ்சால் எடுத்துருங்க, அதுதான் ரொம்ப நல்ல பெஸ்ட்டு இது. அதே மாதிரி நம்ம சேமிக்கிற காசை எதில் இன்வெஸ்ட் பண்ணால் அதிகமாகுன்றதையும் கொஞ்சம் பிளான் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுங்கள். கோல்டில் எனக்கு தெரிஞ்சது நான் உங்களுக்கு சொல்கிறேங்க, கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள் மோஸ்ட்லி. அதே நேரம் நீங்கள் ஒரு இடம் வாங்குறீங்கன்னா, இட இப்போ நிறைய பேர் பண்ணுற தப்பு, இடம் வாங்குறோன்னு சொல்லிட்டு எங்கே மெயினாக இருக்குது அங்கே போய் வாங்குவோம், எல்லோரும் வாங்குற இடத்துல வாங்கினா தான் நமக்கு மதிப்பு. அப்படி அப்படி இல்லைங்க. இடத்த பொறுத்த வரைக்கும் எங்கே கம்மியாக இருக்குது, எல்லாம் அப்ரூவலும் கரெக்டாக இருக்கா, அது ஊருக்கு வெளியே இருந்தாலும் பரவாயில்லைங்க. இன்றைக்கி அது ஊருக்கு வெளியே இருக்குது, வேல்யூ கம்மின்னு நினைக்கிறாங்க. நாளைக்கு டைம் ஆக ஆக, நாளைக்கு ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கழிச்சு அந்த டைமில் பாருங்களேன், நிச்சயமாக நீங்கள் ஒரு லட்சத்துக்கு வாங்கின அந்த இடம் நிச்சயமாக அந்த ஒரு சென்ட் ஒரு லட்சத்துக்கு வாங்கியிருக்கேன்னு நினச்சிக்கோங்களேன். உங்கள் பிள்ளைங்க காலத்துக்கு ஒரு பத்து வருஷம் கழிச்சு அந்த டைமில் குறைஞ்சது அஞ்சு லட்சத்துலேருந்து ஏழு லட்சம் குறையாமல் போகுங்க. அந்த மாதிரி பாருங்கள். ப்ரூஃபெல்லாம் கரெக்டாக பார்த்து மட்டும் வாங்கி வைங்க. ஏன் சேமிக்கிறேன்னு ஒருத்தவங்கெல்லாம் கேட்பாங்க. நம்ம கஷ்டப்படும் போது யாரும் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஒரு நாதி இருக்காது. எனக்கு தெரிஞ்சதை நான் ஸ்ட்ரெயிட்டாகவே சொல்கிறேங்க. ஏன்னா நம்ம கஷ்டப்படுறது நம்ம குழந்தைங்களுக்காக தான் கஷ்டப்படுறோம். நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு சேர்த்து வைக்கிறோம், நம்ம பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் சொல்லி வளர்க்கணும். சேமிப்பு பழக்கத்தை குழந்தைங்கள்லேருந்தே அவங்களுக்கு கொண்டு வந்துடணுங்க. எனக்கு தெரிஞ்சு அதை மட்டும் குழந்தைங்களுக்கு மிஸ் பண்ணாமல் சொல்லி கொடுங்க. Thank you.